அவன் கேஎஃப்சி கூட்டி போகலாமான்னு கேட்டாங்க.
ஆசைப்பட்ட ஆரம்பிச்சிட்டேன். என் பேத்தியிலேருந்து
ஹாஸ்பிட்டலுக்கு
என்ன என்னது
ஆரம்பிச்சிருக்கேன், கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
தெரில பேர்
இப்போ என்ன வேணும்?
சு
என் பேத்திக்கு அப்படி மணமாலைக்கு உரிய முன் ஆயத்த நிகழ்வுகள் நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுத்துருவேன்னு சொன்னேன், கொடுத்துட்டேன்.
கேஎஃப்சினா சிக்கன் சாப்பிட்றேன். கேஎம்சி
தெரில
அவ திருமணத்துக்கு
கேஎம்சியா கேஎம்சி
இல்லை, உங்களுக்கு தான் தெரியும், தெரியாது.
தேவையான பொண்ணாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான பொருளாதாரம் அனைத்தும் என் பிள்ளைக்கு நிறமூட்டா வாங்கி தருவேன்னு சொன்னேன்.
எனக்கு தெரியாது. கேஎஃப்சி கூட்டி போகிறாங்க. போக வேண்டியதானே சாப்பிட்டு கீழே விழுந்துட்ட.
அதே போல் வாங்கி கொடுத்து திருமணத்தை முடித்து
அப்புறம் என்ன பண்ணாங்க? ஃபஸ்ட்டு மயங்கி விழுந்துட்டியா?
அப்புறம் இது
நிறமூட்டா என் மொத்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இங்கே நான் சந்தோஷமாக நிற்க
சிந்தனையே இல்லையா?
அந்த இது எல்லாம் நடந்துச்சே
வச்சு நான் வெற்றி மாலை சூடுற நேரம் வரும்.
விடு, நான் விட்டுட்டு போயிடலான்னு எதாவது இருந்தால் அப்படி தான்.
வேற
அந்த இது ஒரு பிள்ளை அன்றைக்கி அவுட் ஆகிட்டு வந்துச்சுல விழுந்துட்டு நைட்டு அருண்.
யார்? ஆ ஜக்கம்மா.
அப்படி ஒன்றும் ஒன்றுமே இல்லாமல் நான் நிற்க வைக்கலையே.
ஆ, அவங்க அம்மா வந்திருந்தாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நான் இப்போ அப்படி தான் இப்போ தான் மக்க மனுஷனை பார்த்துட்டு போனேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் சிக்ஸு தானே போகிறோம், அதனால் அவங்களும் அட்மிஷன்
அம்மா காலை தொடக்கூடாது, காலை தொடக்கூடாது, காலை தொடக்கூடாது,
போய்.
சாம்பாண்டியில் வந்துருச்சு, வெளியே போ.
காலை தொடக்கூடாது. கும்பிட்டு போங்க, கீழே வந்து கும்பிட்டு.
அப்படி போய் ஆளையும் பேரையும் காட்டினேன். அதில் சோட சோரமெல்லாம் இருந்துச்சு. உன் உழைப்பை மட்டுமே வாங்கி திங்கிறாங்கடான்னு சொல்லி வந்தேன். அதுலேருந்து உனக்கு ஒன்று ஒன்றே அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லி ஒரு மாத காலம் ஆகுது. அந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே உன் நிகழ்வு என்னவோ என் பேத்திக்கு வேணுங்கிறத நடத்தி கொண்டு வந்திருக்கேன். அடுத்து பொருளாதாரத்தையும் தேடி கொடுத்துருவேன். நீ தேடி போகிற அப்படி மண்ணு சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் சரி, அப்படி கூட்டு சேர்ந்தா கொஞ்சம் கால அவகாசம் எடுப்பேன்னு சொல்லி வந்திருக்கேன். ஏன்னா அங்கே உன் உழைப்பை வாங்குறாங்க, உன்னிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு உனக்கு பேருக்கு இப்படி பிச்சு போட்டு போயிடுறாங்க. அது நடக்காது. ஏன்னா ஒரு பூமி பார்க்க போறேன்னா அந்த பூமியும் உன் மூலியமாக தான் போகுது. அங்கே இருக்க ஆளும் மனுஷனும் எல்லாம் உன் மூலியமாக தான் வர்றான். ஒன்றும் பொருள் பொருளாதாரம் வச்சுருக்கேங்கிறதுக்காண்டி மட்டும் நேரடியாக வந்து கொடுத்துட்டு என் பிள்ளைக்கு ஏதோ பேருக்கு அஞ்சோ அஞ்சோ ரெண்டோ தூக்கி போட்டு போனால் நான் ஒத்துக்க முடியுமா? அதுக்கான மாற்றத்தை இனிமேல் நான் கொண்டு வரேன். சரியா? இனிமேல் என் புள்ள காட்டுறதுக்கு என் புள்ள எப்படி எனக்கு நான் ராஜாவோ அது மாதிரி அவனுக்கு அவன் தான் ராஜா. சரியா? நீ எந்த பூமியை வேணாலும் நீ காட்டினாலும் சரி, ஒன்னொன்னா ஒன்னொன்னா என் பேத்தி கல்யாணத்துக்குள்ளே உனக்கு நிறவூட்டாக கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பேன். சத்தியம். அதோட ஆரம்பம் எப்போ? இன்னிலிருந்து ஏழு நாள் ஏழு பொழுதுல இருந்து ஆரம்பிச்சிருவேன். சரியா? அவன் என் பேரன் பார்க்குற பொ பொருளாதாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சிறுக சிறுக கொடுத்தாலும் ஒரு நிறவூட்டாக கொண்டு வந்து நிப்பாட்டிடுவேன். இன்று இன்று கையில மேல இல்லாமல் அப்படி இன்னொரு இடத்துல இருந்து வந்து என் புள்ள அப்படி நிகழ்ச்சி நடத்திருந்தாலும் அன்று கையில மேல எல்லாத்தையும் வச்சுக்க வச்சு என் புள்ள நடத்த வைக்கிறேன். அதுவும் பத்துமா என் பிள்ளைக்கு அப்பவும் இன்னும் பிரம்மாண்டமா சீரும் சிறப்புமா போகணுமா அப்படி நீ ஆசைப்பட்டா அப்பவும் இப்படி வாங்கி இப்படி தரேன். உனக்கு வேணுங்கிறத நான் கொடுத்துருவேன். அதுக்கு மேல நீ ஆசைப்பட்டா அப்பவும் வாங்கி தர்றேங்கிறேன். இதுக்கு இடையில என் பேர பிள்ளைக்கு ஒரு பேச்சுவார்த்தை வரப்போகுது.
சரியா?
அது நல்லதா கெட்டதா பாட்டா?
நல்லது தாண்டாப்பா.
சந்தோஷம் பாட்டா.
என் பேத்திக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி என் பேர பிள்ளைக்கு ஒரு பேச்சுவார்த்தை வரும்.
சரி பாட்டா.
அதையும் பேசிக்கலாமா?
நல்லதா இருந்தால் பேசிடலாம் பாட்டா.
நல்லது தாண்டாப்பா, வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாண்டா சொல்லிட்டு வர்றேன்.
சந்தோஷம் பாட்டா.
அந்த வழக்கு கிழக்கு அதெல்லாம் எதுவும் ஒன்றும் என் பேர பிள்ளைக்குன்னா என் பேர பிள்ளைக்கு தான். நான் கொடுத்த நீதி மாற மாட்டேன். கால அவகாசம் எடுத்துக்குவேன். காரண காரியம் இல்லாமல் கால அவகாசம் எடுக்க மாட்டேன்.
சரி பாட்டா.
அங்கே என்ன என்ன அதிமுதி நடக்குதோ அதெல்லாம் நானும் வேடிக்கை பார்த்து தான் போயிட்டு இருக்கேன்.
சரி பாட்டா.
அது என் பிள்ளைய எதுலையும் பாதிக்க விட மாட்டேன்னு நான் சொல்லி வந்த செய்தியில் நான் என்னைக்கும் மாற மாட்டேன்.
சந்தோஷம் பாட்டா.
புரியுதா?
சந்தோஷம் பாட்டா.
என் பேர பிள்ளைய நான் கொடங்கால வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி பாட்டா.
என் பேத்தியும் நான் கொடங்கால வச்சுருக்கேன்னு சொன்னேன். என் இரு பிள்ளைகளையும் இந்த குடும்பத்தையே நான் கொடங்கால தான் வச்சுருக்கேன்.
சந்தோஷம் பாட்டா. ஆமாம் பாட்டா.
அப்படி எத்தனை கா எத்தனை சோட சோற வந்தாலும் நான் அதிலிருந்து மீட்டெடுத்தானே கூட்டி போயிட்டு வர்றேன்.
ஆமாம் பாட்டா.
இன்று பட்சிகள், பறவைகள், விலங்குகள், ஜீவராசிகள் எல்லாம் ஓரளவு அப்படி சந்தோஷமா எல்லாம் இருக்குது. சரியா?
சரி பாட்டா.
இழந்தது இழந்ததா இருந்தாலும் இருக்கிறத வச்சு இப்போ தான் திருப்பி பாசம் வைக்கலாமா வேணாமான்னு என் பேத்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாசம் வச்சு அப்படியே போயிட்டு இருக்கு. பெருக்கி தந்துடுறேன் அதையும்.
சரி பாட்டா.
ஏன்னா அதுதானே உங்களுக்கு எல்லாமே. சரியா?
சரி பாட்டா.
அப்படி என் பேத்தியோட நல்லது விசேஷம் நடக்கிறப்ப இனங்கண்டு சூதானமாக நடந்துக்கணும். அங்கேயும் எனக்கு விட்ட குறை தொட்ட குறைன்னு யாரையாச்சும் உள்ள இழுத்து போட்டுக்கிட்டு கிடந்த அடுத்த கேள்வி கேள்வி நீ கேட்பிய.
இல்லை பாட்டா. இல்லை பாட்டா.
அப்போ என் தாயை கூப்பிட்டுமா வேணாமான்னு கேட்பான்ல என் பேராண்டி. அது உள்ளுக்குள்ள இப்போ தோணிருச்சுல்ல.
உங்களுக்கு தெரியாதுன்னா பாட்டா?
தோணுச்சா தோணலையா?
இல்லை, அந்த கூப்பிடல பாட்டா.
யாரையும் உள்ள இழுத்து போட்டுக்க கூடாதுங்கிறப்ப என் தாயை கூப்பிடலாமா வேணாமான்னு நீ கேட்பிய.
இல்லை, கூப்பிடல பாட்டா. இந்த ட்ரிப்பு வந்தாங்க, அவங்களா வந்து அவங்களா போனாங்க.
அதே போல் அதுக்கும் அவங்களா வருவாங்க, அவங்களா போவாங்க. யாரையும் உள்ள இழுத்து போடக்கூடாது.
இல்லை பாட்டா.
உனக்கு நீ பழகுன பத்து மக்கள் உண்மையாக இருக்கவன் அதில் அஞ்சு பேராக இருந்தாலும் கொண்டு வந்து உனக்கு உறுதுணையாக நிப்பாட்டுவேன்.
சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
அப்படி உன்னால் லாபம் அடைஞ்சவன், உன்னால் நன்மை அடைஞ்சவன், அதில் நாலு மக்கள் வந்து நிற்கும்.
சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
அதனால உறவுகளை எண்ணி திருப்பி உள்ளே இழுத்து போட்டு எல்லாத்தையும் விட்டு மாட்டிக்காத.
இல்லை பாட்டா.
அதுக்காக உறவுகளே இல்லாமல் நீ நிகழ்வு நடத்துன்னு நான் சொல்ல வரல. சரியா?
சரி பாட்டா.
யாரை சேர்க்கணும் யாரை நீக்கணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என் தாய் அங்கே வாழ வச்சுருக்கேன். அவள் எப்படி அங்கத்தை கூறு போடுவாளோ அதுவாக அவள் என்னங்கண்டு பிரித்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். நான் மந்தையை வச்சிடலாமா வீட்டில், இல்லை இன்னும் சிறிது காலம் போட்டுமா?
பாட்டா என்ன சொல்கிறீங்களோ அதான்.
இப்போ தேடி வர்றவங்களுக்கு சாம்பு கொடுக்குறோம்.
ஆமாம்.
நல்லது கெட்டது அங்கத்தில் வருது. அவளுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி மரத்தடியில் உட்கார்றவங்களுக்கு படையல் போடுறோம், நல்லது கெட்டது பார்க்குறோம், நல்லது கெட்டது சொல்லி வர்றோம், கூப்பிட்றோம், உடம்ப தொடுது. மந்தையாக வச்சுக்கலாமா? இன்னும் உன் கடமையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மந்தையாக வச்சுக்கிறியா?
கடமையெல்லாம் முடியட்டும்.
சரி பாட்டா.
இது இந்த சரி பாட்டா எனக்கு சரிப்பட்டு வரல.
இது அப்படிலாம் இல்லை பாட்டா,
என் புள்ள ஆசைப்படுறான், நீ கடமையை முடிக்கணுங்கிற. என் புள்ள அப்படி வச்சுட்டாதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமே. நம்மளும் ஏன் இவ்வளோ தொலைவு கடந்து பாட்டனை பார்க்க வரணும் இல்லையா?
அப்படிலாம் இல்லை பாட்டா. பாட்டா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பாட்டனை பார்க்காம இருக்க மாட்டேன்.
வந்த இப்போதைக்கு வைக்கலுமா வேணாமா?
பாட்டன் உத்தரவு தான்.
என் பேத்தி உத்தரவு தான் அது. அவளோட தாய் அவ கேட்டா அவ அங்கத்துல அவளுக்கு நீதி கொடுத்து அழகு பார்த்து நான் வச்சிருக்கேன்.
சந்தோஷம் பாட்டா.
கூப்பிட்ற நேரமெல்லாம் வந்து பேசுது.
ஆமாம் பாட்டா,
ஐயோன்னு வர்றவங்களுக்கு சாம்பார்லி கொடுக்க சொல்லியிருக்கேன், கொடுக்குறா. நீதி விளங்குது. என் பேத்தியால் முடிஞ்ச பத்து பேராக இருந்தாலும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கா. அதை மந்தையாக வைக்கலாமான்னு கேட்டேன். அதுக்கு என் கடமையை முடிச்சுட்டு நான் ஊருக்கு பிள்ளையா வந்துடுறேங்கிறான். சரியா? உன் கடமையை முடிச்சுட்டே வா. உன் தாய் உன்னை தவிர வேற எங்கேயும் போகல. உன் வீட்டில் இருக்கிற அந்த எல்லையில் அந்த மரத்தடியிலே தான் வாழ்கிறான். சரியா?
சந்தோஷம் பாட்டா.
காவலுக்கு பாட்டேன், நானும் நின்று வர்றேன். சரியா?
சரி பாட்டா,
வேற என்ன வேணும்?
நீ இருக்கும்போது எனக்கு என்ன பாட்டா?
அப்படி தொழில் போக்குவரத்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கும் பார்த்துக்கிறேன், என் பேர பிள்ளைக்கும் பார்த்துக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம் பாட்டா.
சரியா? அவனோட கடமை அவனோட பங்கீடுன்னு ஒன்று இருக்கும் இந்த திருமணத்துக்கு. அவனும் நிறப்பூட்டா செய்வான்.
சந்தோஷம் பாட்டா.
கடனை உடனே வாங்கி மாட்டிக்காம அவனால் முடிஞ்சதை செய்வான், நிறப்பூட்டா செய்வான்.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நான் கொடுத்த நீதியை நல்லபடியாக திருமணம் முடித்து பொண்ணையும் மாப்பிளையும் மாலையும் கழுத்துமா திருமணமாகி ஏழாவது நாள் என் வாசலில் நிற்க வச்சு நான் அழகு பார்த்து வெற்றி மாலை சூடி வரமும் நான் தான் கொடுப்பேன், வாரிசும் நான் தான் கொடுப்பேன்.
கண்டிப்பா. சந்தோஷம் பாட்டா.
சரியா?
சந்தோஷம் பாட்டா.
அந்த நீதியை நான் தான் கொடுப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
அப்படி மொதல் பத்திரிக்கை ஓ வாசலுக்கு, மறு பத்திரிக்கை ஏ வாசலுக்கு
அப்போ யார் ஃபோன் இது?
சந்தோஷம் பாட்டா.
ஃபோன் வருது.
வந்துருமா?
ஒரே நாள்ல வரும் பாட்டா.
அது எனக்கு தேவையில்லை. மொதல் பத்திரிக்கை ஓ வாசலுக்கு, உன் வீட்டுக்காரனுக்கு அப்புறம் தான், உன் குலசாமிக்கு அப்புறம் தான் வேற எவனா இருந்தாலும்.
சந்தோஷம் பாட்டா. சந்தோஷம் பாட்டா.
ஓ வாசலுக்கு மொதல் பத்திரிக்கை, நீதி கொடுத்த என் வாசலுக்கு மறு பத்திரிக்கை.
கண்டிப்பா பாட்டா.
உரிமையை தட்டி பறித்து வாங்க மாட்டான்.
கண்டிப்பா வரும் பாட்டா.
சரியா?
கண்டிப்பா வந்துடும் பாட்டா.
அதுபோல் உனக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் கொடுத்துட்றேன். இனிமேல் இன்னையிலேருந்து ஏழு நாள் ஏழு பொழுதுலேருந்து உனக்கு சேதி வந்துடும். அப்படி நீ பார்க்குற அந்த மண்ணு சம்மந்தப்பட்டதில் உனக்கு நான் ஒவ்வொரு இதாக முடிச்சு கொடுத்து பொருளாதாரத்தை தேடி கொடுத்துறேன்டாப்பா.
சந்தோஷம் பாட்டா.
என்ன வாக்கு சொல்லி என் பேத்திக்கு நிச்சயத்தை இன்னைக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தியோ அந்த வாக்குல நீ சொன்னதை விட ஒட்டிக்கு ரெட்டியா பொருளாதாரத்தையும் சரி பொருளையும் சரி என் பிள்ளைய ஒத்த பய எச்ச சொல்லு சொல்லாம நீதியோட இதே கண்ணீர் அது ஆனந்த கண்ணீரோட நான் வழி அனுப்பி வைக்கிறேன்டா. சத்தியம்டா.
சந்தோஷம் பாட்டா.
போமா, நிறவூட்டா அனுப்பிச்சு வைப்பேன்.
சந்தோஷம் பாட்டா.
பாட்டை நான் இருக்கேன். வேற என்ன வேணும் பேத்தி?
உன் பேரன் சொன்னீங்க பாட்டா.
பேரனுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை அதில் வரும்டான்னு சொன்னேன். அவனுக்கும் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை தான் ஒன்று வரும்.
வந்தால் பேசிடலாமா பாட்டா?
பேசணும். கால நேரம் கூடி வர்றப்ப, வாய்ப்பு தேடி வர்றப்ப தேடி பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கிறோம், வர்றதை பிடிச்சிக்கிறோம்,
சேதி நான் சொல்லுவேன், பிடிச்சிக்கிறது என் பிள்ளைய பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கிறோம் பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
வேற
வேறு நீ நீ இருக்கும்போது எனக்கு என்ன பாட்டா?
நான் இருக்கேன். இந்த ஊதுகுழல் எரியவே இல்லையே.
பாட்டா.
அப்படி இன்னொன்று ஒன்று இருபேத்தி இருபேத்தி இப்போதான் என் பேராண்டி லாக்காக போகிறான். வாங்க, என் பேத்தி திருமணம் முடிஞ்சங்க ஏழு நாள் ஏழு பொழுதுகளில் நீ வர்றப்ப எனக்கு நீ சீர் கொண்டு வரக்கூடாது, சடத்தை கொண்டு வரக்கூடாது, அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. எனக்கு.